கார்த்திக்குங்கிற பேர் தான் அதிகம் கேல வந்து எடுக்கலாம்.
ஆமா.
ஏன் அப்படின்னா முருகன் பேர் வைக்கணும் குழந்தைங்களுக்குன்னா அந்த காலத்துல கார்த்திகேயன்னு வச்சிருவாங்க. இப்போ கூப்பிடுறது கார்த்திக்னு தான் வரும். கார்த்திக்னு கூப்பிட்டா என்ன ஆகுதுன்னு பார்த்தா 17 8ஆம் நம்பர் வருது. அப்போ இவர் வந்து எப்பொழுதுமே மற்றவருக்கு தான் பெனிஃபிட், பரோபகாரம். இவர்னால இவருக்கு பெனிஃபிட்டே கிடையாது.
ம்.
ரொம்ப அடி வாங்குறது, ரொம்ப மிதி வாங்குறதுன்னு கூட.
கவிதான் பேர் வச்சவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும்?
கவிதா அப்படிங்கிறவங்கெல்லாம் ரொம்ப ஜாலியாக இருக்கக்கூடிய நபர்கள், நிறைய லவ் மேரேஜ் செய்யக்கூடிய நபர்கள்.
ம்.
இதெல்லாம் இந்த கவிதா, கல்பனா இந்த பேரு கூட நிறைய லவ் மேரேஜ் செய்யக்கூடிய நபர்கள், ஓரளவுக்கு தொழில் செய்யக்கூடிய நபர்கள், அவங்களுக்காகவே சுய வருமானம் வைத்து கொள்ளக்கூடிய நபர்கள் அப்படியா இவங்களை வந்து நம்ம பார்க்க முடியும்.
ம்.
லோக்கலாக சொன்னால் சில பாஸ்வேர்டு போட்டு வச்சுக்கிறோம் அப்படின்னா என்ன அர்த்தம்?
ம்.
பாஸ்வேர்டு இல்லைன்னா அந்த ஃபோனை ஓப்பன் பண்ண முடியாது.
அப்போ அது திருட்டுத்தன லிஸ்ட்ல வந்துரும் இல்லையா?
திருட்டுத்தனம் கிடையாது, மேதாவித்தனம். அவர்களுடைய தொழில்ல அவங்க இல்லைன்னா அது இயங்காத அளவுக்கு அவங்க அதான் தந்திரமான்னு சொல்றேன் பார்த்தீங்களா. ஃபேமிலி லைஃப் அப்படின்னு வரும் பொழுது ஓரளவுக்கு ஹாப்பியாக கொண்டு போகக்கூடிய நபர்கள். அதாவது ஒரு மைனஸ் பாயிண்ட் இருந்தாலும் அந்த மைனஸ் பாயிண்டை பெரிதாக இவர்கள் வெளியே காமிக்கிறதில்ல. ஆனால் ஃபினான்ஷியலாக ஒரு நடு வயதுல ஒரு வெளியில சொல்ல முடியாத ஒரு லாஸுங்கிறது இவங்களுக்கு வருது. இதெல்லாம் வந்து கொஞ்சம் நுணுக்கமாக பார்க்கும்போது நீங்கள் எடுக்கலாம். நிறைய பேர் இந்த கேன் வரக்கூடிய நபர்களுக்கு லவ் ஃபெயிலியர் உண்டு. அது ஏன் அப்படின்னா
ம்.